பெருமதிக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு முதலமைச்சரவர்களுக்கும் மாண்புமிகு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சரவர்களுக்கும் மரியாதைக்குரிய தலைமைச் செயலாளர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை கீழ் செயல்படும் நில அளவை மற்றும் நிலவரி திட்டத்துறையின் பணிகள் தொய்வின்றி நடைபெறும் வகையில் அவ்வப்போது ஏற்படும் பணி காலிப்பணியிடங்களை அரசால் உடனுக்குடன் தீர்வு நிறுவப்பட்டு வருகிறது இந்த வகையில் இன்றைய தினம் நிலளவை மற்றும் நிலவரத் திட்டத்துறையில் காலியாக உள்ள முன்னூற்றி எழுபத்தி ஆறு நில அளவர் பணியிடங்களுக்கும் நூறு வரைவாளர் பயணங்களுக்கும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு செய்யப்பட்டுள்ள நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்குமாறு மாண்பு முதலமைச்சர்களை பணியுடன் கேட்டுக்கொள்கிறேன் திருமதி சுகன்யா அளவர் சென்னை திரு கமல் நீளவர் காஞ்சிபுரம் திருமதி தென்றல் நிலலவர் செங்கல்பட்டு திரு மதன்குமார் நீளலவர் ராணிப்பேட்டை திருமதி தஸ்லிமா நிலளவர் திருவண்ணாமலை திரு மா கொடியரசு நிலவர் கடலூர் திரு மனோஜ் நிலலவர் வேலூர் திருமதி ஜெனிட்டா பிளசி வரைவாளர் சென்னை திரு குற்றாலீஸ்வரன் வரைவாளர் விழுப்புரம் திருமதி சென்னை தமிழ்நாடு പണിയാ തേർവാണയം മൂലം തേർ ചെയ്യപ്പെട്ടുള്ള മുന്നൂറ്റി എഴുപത്തി ആറ് നിലവർ മറ്റും നൂറ് വരവന ആണെങ്കിൽ മാൺപാട് മുതലും വിളാവിൽ കലന്നുകവായ് പേരിടേലാൻ തുടങ്ങിയ மேலாண்மைத்துறை அவர்களுக்கும் அரசு தலைமை செயலாளர் அவர்களுக்கும் வருவாய் மற்றும் பேரிட மேலாண்மை அரசு கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் உயர் அலுவலர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையின் சார்பில் பத்திரிகைகளில் பணியாற்றி ஓய்வு பெற்ற பத்திரிகையாளர்களுக்கு பத்திரிகையாளர் ஓய்வூதியத் திட்டத்தின் கீழ் மாதாந்திர ஓய்வு ஓய்வூதியமாக ரூபாய் பன்னிரெண்டாயிரம் பெறும் வகையில் ஓய்வூதிய ஆணையை வழங்கி சிறப்பிக்க வருகை புரிந்துள்ள மதிப்பிற்கும் மரியாதைக்கு முறைய மு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கு முறை மாண்மிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சரவர்களையும் உயர்தர அரசு தலைமைச் செயலாளர் அவர்களையும் இயக்குநர் செய்தி மக்கள் தொடர்பு உள்பட உயிராளர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன் தற்பொழுது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஓய்வு பெற்ற பத்திரிகையாளர்களுக்கு ஓய்வூதிய ஆணையினை வழங்கி சிறப்பிக்குமாறு பணியுடன் கேட்டுக்கொள்கிறேன் முதலாவதாக திரு ஜெரோம் திரு ராஜதருண் ஜெயராஜ் तेरे लक्ष्मण तेरे राजा गोबालन तेरे अल्बर्ट जयसेलन

திரு திருமுருகன் ஆணையனை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் உயர்தூர தலைமைச் செயலாளர்களுக்கும் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையின் செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் உயர் அலுவலர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் கீழ் இயங்கி வரும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப்புக் கழக சார்பில் வட்ட செயல்முறை கிடங்குகளை திறந்து வைக்கவும் மற்றும் கட்டப்படவுள்ள மேற்குறை அமைப்புடன் கூடிய நவீன நேல் சேமிப்பு வளாகங்களுக்கு அடிக்கல் நாட்டவும் வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களையும் மற்றும் தலைமை செயலாளர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன் முதலாவதாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப்புக் கழக சார்பில் ரூபாய் பதிமூணு புள்ளி தொண்ணூற்று ஏழு கோடி செலவில் மூணு வட்ட செயல்முறை கிடங்குகளை திறந்து வைக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன் அடுத்து தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் சார்பில் ரூபா முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள அமைப்புடன் கூடிய பத்து நவீன நேல் சேமிப்பு வளாகங்களுக்கு அடிக்கல் நாட்டவும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் துறையின் சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம் எல்லாருக்கும் எல்லாம் என்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உயரிய சிந்தனையை செயலாக்கும் விதமாகவும் வட்ட அளவில் உணவு பாதுகாப்பினை உறுதி செய்யும் பொது விநியோக திட்டத்தினை துரிதப்படுத்தும் விதமாகவும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் சார்பில் திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் மற்றும் நீலகிரி மாவட்டம் பந்தலூர் ஆகிய மூன்று மாவட்டங்களில் பதிமூன்று கோடியே தொன்னூற்றி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஏழாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட மூன்று கிடங்கு வளாகங்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று பயன்பாட்டிற்கு திறந்து வைத்துள்ளார்கள் மேலும் உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃது ஆற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து என்ற வந்தவரின் குரலுக்கு ஏற்ப உழவர்களின் கடின உழைப்பால் விளைவிக்கப்பட்டு கொள்முதல் செய்யப்படும் ஒரு நெல்மணி கூட வீணாக கூடாது என்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணையினை தொடர்ந்து செயல்படுத்தும் விதமாக தஞ்சாவூர் மாவட்டம் நாகப்பட்டினம் மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்டம் கடலூர் மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஆகிய பத்து இடங்களில் இரண்டு லட்சத்து பதினெட்டாயிரம் மெட்ரிக் டன் கொள்ளளவில் கட்டப்பட உள்ள முன்னூற்று முப்பத்தி இரண்டு கோடியே நாற்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான நவீன நெல் சேமிப்பு வளாகங்களின் கட்டுமான பணிகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்துள்ளார்கள் அவர்களுக்கு கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் துறையின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் தற்போது தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசுவார்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு காலை வணக்கம் தஞ்சாவூர் மாவட்டம் உரத்த நாடு வட்டம் நடுவூர் கிராமத்தில் ஒரு லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட நவீன நெல் சேமிப்பு கிடங்கு அமைத்திட அடிக்கல் நாட்டியமைக்கு மாவட்ட நிர்வாகம் பொதுமக்கள் விவசாயிகள் சார்பாக எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் ஐயா இப்பொழுது விவசாயி கோவிந்தராஜ் நன்றி உரையாற்றுவார் தஞ்சாவூர் மாவட்டம் ஒட்டநாடு வட்டம் நடுவூர் கிராமத்தில் இரண்டு லட்சம் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் ஒரு லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட நவீன சேமிப்பு தளத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் காணொலி வாயிலாக திறந்து வைத்திருக்கின்றார்கள் அந்த வகையில் இந்தியாவிலேயே எந்த ஒரு முதலமைச்சரும் செய்யாத திட்டத்தை தொலைநோக்கு திட்டத்தில் கேட்காமலே விவசாயிகள் கேட்காமலேயே அனைத்து திட்டத்தையும் விவசாயிகள் செய்து கொடுக்கின்ற மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் உணவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் எவ்வளவு டெல்டா மாவட்ட விவசாயிகளின் தொடர்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் சார் மாண்மிகு முதலமைச்சருடைய உத்தரவின்படி விவசாயிகளுக்கு நன்மையாகவும் பொதுமக்களுக்கு நன்மையாகவும் அளிக்கக்கூடிய வகையில் மா தமிழ்நாட்டில் மூன்று பட்ட சேமிப்பு கிடங்களை திறந்து வைத்தும் அதே போல நெல் சேமிப்பதற்காக பத்து மாவட்டங்களில் நெல் சேமிப்பு தளங்களையும் அமைத்து நடிக்கல் நாட்டிட்ட மாண்மிகு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சார் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட மாண்மிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சரவர்களுக்கும் மாண்மிகு உயர்கல்வித்துறை அமைச்சரவர்களுக்கும் மரியாதைக்குரிய அரசு தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் மாண்மிகு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் அரசு அரசு துணை அவர்களுக்கும் அரசு செயலர் அவர்களுக்கும் மற்ற நிகழ்ச்சியில் நடந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்துள்ளேன் நன்றி வணக்கம் சார்